சார், tasmac ஊழல் தொடர்பாக பரபரப்பாக போயிட்டு கூடிய நேரத்தில் பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் அதிரடியாக ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருந்தாங்க சார். இடைக்காலமாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா தடை விதிச்சிருந்தாங்க. அமலாக்கத்துறை வந்துட்டு சோதனை நடைபெற்றது மூலியமா நடவடிக்கை எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு திடீரென்று அறிவிச்ச உடனே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய திமுக எல்லாம் கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, அந்த தீர்ப்பை எந்த அளவுக்கு இவங்க படிச்சாங்கன்னு புரியல. அந்த தீர்ப்புல என்ன சொல்லியிருக்காங்கன்னா வந்து இதற்கு மேலாக மீண்டும் ரெய்டோ இல்லை சம்பந்தப்பட்டவர்களை விசாரிக்கிறதுக்கு கூப்பிடக்கூடாதுன்ட்டாங்க. ஆனால் முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், அந்த 3 நாள், அப்போ மார்ச் 5, 6, 7, 6, 7, 8 அந்த 3 நாள் நடந்த பொழுது tasmac அலுவலகத்திற்கு உள்ளே MD Visakan, GM Sangeetha, DGM Jyothi Murugan இவர்களுடைய ஆப்பிள் ஃபோன், சாம்சங் ஃபோனை பேக்கப் பண்ணி எடுத்துகிட்டு போயிருக்காங்க. 2 ஐபேடு, 4 கம்ப்யூட்டர், 2 லேப்டாப். இப்போ நமக்கு விசாகன் இது போன வாரம் வரைக்கும் உங்களுக்கு யாருக்காவது ரத்தீஷ் பேர் தெரியுமா?
இல்லை,
தெரியாது. ஸோ வேற ஆகாஷ் பாஸ்கராவது அந்த படம் அனௌன்ஸ் பண்ணப்போ வந்திருக்கலாம். நம்ம சினிமா ரசிகராக இருந்தால் இட்லி கடை என்ற படம் தனுஷோடு வருகிறது அப்படின்னு அன்னைக்கே அது ப்ரொடியூசர்னு வந்திருக்கும். ஆனால் நம்ம யாருக்கும் தெரியாத பேர் இப்போ ரத்தீஷ், விக்ரம் ஜூஜு என்னென்னமோ பேர் வருது. இதெல்லாம் அவருடைய, அதாவது விசாகனுடைய வாட்ஸ்அப்பு, ஜிமெயில் கரஸ்பாண்டன்ஸில் இருக்கிறது. நேற்றைக்கு உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிட்டாங்கன்னால், அன்று எடுத்து செல்லப்பட்ட ரெக்கார்டுகளை நீங்கள் ஃபர்தராக மைனிங் பண்ணி டேட்டா எடுக்கலாம், அதுக்கு தடை கொடுக்கலை. இப்போ சென்னை உயர் நீதிமன்றத்தில் எப்போ ஏப்ரல் 22 வரை அந்த தீர்ப்பு வர வரைக்கும் அவங்க பேசாமல் இருந்தாங்க. ஏப்ரல் 22 அன்னைக்கு மாண்புமிகு எஸ்.எம். சுப்பிரமணியம் இன்னொரு நீதிபதியும் சேர்ந்து தீர்ப்பு கொடுத்துட்டாங்க, அந்த இது செல்லும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இந்த 10 நாளைக்குள்ள இவ்வளவு விஷயங்கள் வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம யாருக்குமே ரத்தீஷ் தெரியாது. ஏன்னா ரத்தீஷ்னா யாரு, அவர் யாரு என்னங்கிறத விட்டுருங்க, அவர் என்ன வேலை செஞ்சார்? அதாவது செந்தில் பாலாஜி அவர்கள் இந்த துறையை ஏற்றவுடன், அதாவது இப்போ நீங்கள் உங்களுக்கு இஎஸ்ஐ பிஎஃப் சின்ன கம்பெனியில் இருக்காது, பெரிய கம்பெனியில் இருந்தால் உங்கள் சம்பளத்தில் 10% பிடிச்சி வச்சுக்கிட்டு அவங்க ஒரு 10% பிடிச்சி வச்சுக்கிட்டு அது பிஎஃப் ஆஃபீஸில் கட்டிடுவாங்க. நீங்கள் ஓய்வு பெறப்ப எடுப்பாங்க. இதற்கு ப்ராவிடென்ட் ஃபண்டுன்னு பேர், ஓய்வு கால வைப்பு நிதி, இதுக்கு பிஎஃப்னு பேர். இப்போ என்ன பண்ணிட்டாங்க, டாஸ்மாக்கு சட்டப்படியாக அவங்க அனௌன்ஸ் பண்ணுறது 48,000 கோடி, அப்போ 4,000 கோடி வருஷம். அதில் ஒரு சதவிகிதம், அது எவ்வளோ சதவிகிதம் நமக்கு தெரியாது, 10-லேருந்து 20%. அது கம்பெனி, அந்த கம்பெனிகள் பார்ட்டி ஃபண்ட் என அமைச்சர் மூலமாக மேலிடத்திற்கு அனுப்புகிறது. அந்த வேலையை செய்வதற்கு கரூர் கேங் என செந்தில் பாலாஜி அவர்கள் வைத்திருந்தார்கள். அதற்கு அவர் உள்ள போனதுனால அந்த இடத்தை எடுத்துக்கொண்டவர் தான் இந்த ரத்தீஷ் எனப்படுகிறது. அங்கிருந்து வர பணத்தை பிளாக்கை ஒயிட் ஆக்கிறதுக்காக சினிமாக்கள் எடுக்கப்படுகிறது. இதுதான் விஷயம். இப்போ ரத்தீஷ் பேர் வந்திருக்கு, விக்ரம் ஜூஜு பேர் வந்திருக்கு, இன்னும் சில மேகநாதன், அந்த மாதிரி மேகநாதன் என்பவர் யாருன்னா அவர் அதிமுகவிற்கு நெருக்கமான ஒரு ரியல் எஸ்டேட்காரர். ஆனால் அவரை எஸ்என்ஜே உடைய பிஆர்ஓங்கிறாரு. ஸோ அவருடைய வேலை என்னன்னா, போன ஆட்சி இருந்த பொழுது இந்த பார்ட்டி ஃபண்டை வாங்கி இபிஎஸ் தங்கமணிக்கு கொடுக்க வேண்டிய வேலை. ஸோ அவங்களையெல்லாம் இப்போ பிடிச்சாச்சு. ஸோ இதெல்லாம் இப்போ அந்த டேட்டாவை மைன் பண்ணதில் கிடச்சதுனால தான் தெரியுது. இன்னொன்று, அந்த ரத்தீஷ் என்ன ஒரு 32 வயசு பையன் ஒரு 30 வருஷ சர்வீஸ் உள்ள ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸருக்கு நீங்கள் டெண்டர் போடாதீங்க, போட்டால் திமுக காரனுக்கு ஆபத்து, நீங்கள் இந்த பிராண்டை தான் ஆர்டர் கொடுக்கணும் அப்படிங்கிறார். அவரும் ஓகே பிரதர் அப்படின்னு போடுறார். யார் அந்த தம்பி அப்படிங்கிற கேள்வி வருது. இப்போ இந்த டேட்டாவெல்லாம் கிடைச்சதுக்கு காரணம் அந்த ரெக்கார்டு. அந்த மொபைல்கள்லையோ ஜிஎம் உடைய விசாகன் சாருடைய 4 ஜிமெயில் ஐடி வச்சுருந்தாராம். அந்த 4 ஜிமெயிலில் ஒரு ஜிமெயில் ஐடி ஊழியர்களுக்கு, ஒரு ஊழியர் இது அதாவது கடைக்காரர்களுக்கு, ஒரு ஜிமெயில் ஐடி உள்ளுக்குள்ளே வேலை செய்கிறவங்களுக்கு, ஒரு ஜிமெயில் ஐடி சப்ளையருக்கு, ஒரு ஜிமெயில் ஐடி முழுக்க முழுக்க அமைச்சர் மற்றும் சூப்பர் முதலமைச்சர்களுக்கு, நிழல் முதலமைச்சர்கள். இப்போ அதில் என்னென்ன டேட்டா இருக்குன்னு இன்னும் நமக்கு தெரியாது. அதில் என்ன இருந்ததுன்னு அவங்களுக்கு தெரியும், இடிக்கு தெரியும். இப்போ அதை மைண்ட் பண்ணுறதுக்கு தடை கொடுக்கல. அதாவது அந்த முதல் ரைடில் எடுக்கப்பட்ட அவை எல்லாமே செல்லும் தான் நேற்றைக்கும் வந்திருக்கிறது. என்ன விஷயம்னு சொன்னால், இன்னொன்று அவர் படிக்கிறப்போ ஒரு 5 ஸ்டேட்மெண்ட்டு போட்டிருந்தாங்க. அதுக்கு பேர் என்ன பாரு, சுப்ரீம் கோர்ட்டு குட்டு அப்படின்னு காட்டுது. குட்டுலாம் வைக்கலைங்க. அதாவது நீதிபதி என்ன பண்ணுவார்னா, அவர் இப்படி எடுத்து படிப்பார், இந்த சைடு கொடுக்குற பெட்டிஷனை எடுத்து அதை அப்படியே படிப்பார். அது அவருடைய கருத்து கிடையாது. தீர்ப்புல என்ன வரும்னா, the learned counsel for the petitioner said it is illegal. இப்போ இவர் it is இல்லீகல்னு நேற்று சொன்னார்னா அது நீதிபதி கருத்து அல்ல, அது பெட்டிஷனருடைய கருத்து. இன்னும் சொல்ல போனால் இந்த தீர்ப்பு சென்னை உயர் நீதிமன்றம் ஒரு 400 பக்கத்துக்கு கொடுத்துருக்கிறதுல இதே பாயிண்ட் தான் இவங்க பேசினாங்க. அதுக்கு அவர் பதில் கொடுத்து இல்லை அப்படின்னு சொல்லி தான் தீர்ப்பு கொடுத்துருக்காரு. ஆனால் மிக மூத்த வழக்கறிஞர்கள் வந்து கேட்குறப்ப உயர்நீதிமன்றம் பண்ணுது. நேற்றுக்கு இன்னொன்று மிக முக்கியமான தீர்ப்புகள் வக்ஃபு போன்றவை அவசரமாக விசாரிக்கப்படுகிறது. நாளையோடு கோர்ட்டு முடிகிறது. ஸோ அதனால இதுக்கு டைம் கொடுக்க வேண்டாம். இதற்கு நான் இது விடுமுறை காலம், 24லேருந்து விடுமுறை காலத்தில் நீங்கள் ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் புதிதாக போகாதீங்க, ஏற்கனவே இருக்கிற டேட்டாவை வச்சு நீங்கள் கண்டுபிடிக்கிறத கண்டுபிடிக்கலான்ட்டாங்க. உதாரணமாக ஒன்று சொல்லிடுறேன். 2020 போன ஆட்சியின் காலத்தில் எஸ்என்ஜே நிறுவனம் ஒரு 20 கோடி ரூபாயை எடுத்து ஜெகத்ரட்சகன் கம்பெனிக்கு மார்க்கெட்டிங் எக்ஸ்பென்ஸ்னு ஒரு அக்டோபர் மாதம் கொடுக்குறாங்க. மார்ச் மாதம் அதை ரைட் ஆஃப் பண்ணிடுறாங்க. வராத பணம், அந்த செலவுக்கு வவுச்சர் போடல. இப்போ ஒரு 200 ரூபா எனக்கு தொலைஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்க. இன்னைக்கு காலையில் நான் அங்கே போனேன், மார்க்கெட்டுக்கு போனேன், மத்தியானம் டிஎன் நியூஸ்க்கு வந்தேன். எங்கே செலவு பண்ணேன்னு 2 நாளைக்கு தலை பிச்சுக்கும். அப்புறமா ஏதோ மருந்து வாங்கினேன், இல்லை யாரோ வந்தாங்க கொடுத்தேன் அப்படின்னு ஒரு 200 ரூபாய்க்கு நம்ம பிச்சுப்போம். 20 கோடியை ரைட் ஆஃப் பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த கணக்குக்கு கணக்கு கொடுக்கணும். இது மாதிரி எத்தனை கணக்கு?
இப்போ அந்த Aakash baskaran அவர் யாருன்னு சொன்னால் திரு நம்ம அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. அவர் யாரு? நம்ம udhayanithi உடைய ரசிகர் மன்ற தலைவர். அமைச்சருங்கெல்லாம் விட்டுருங்க, அவருடைய முதல் வேலை அதுதான். அவருடைய அத்தை மகன் பேரு வாளாடி கார்த்தி. வாளாடிங்கிறது லால்குடி பக்கத்தில் இருக்கிற ஊர், என் சொந்த ஊர் லால்குடி, சரியா? அந்த வாளாடி கார்த்தியுடைய அத்தை மகன் தான் இந்த ஆகாஷ் பாஸ்கர். அவங்க அப்பா சேலத்தில் ஒரு PRR சொர்ண மாளிகைன்றாங்க. சேலத்தில் நான் 30 வருஷம் இருந்தாங்க, 18 வருஷம் இருந்தாங்க. நான் என்னுடைய 6வதுலேருந்து இன்ஜினியரிங் முடிக்கிற வரைக்கும் அங்கே தான் அந்த PRRங்கிற தம்மம்பட்டியில் இருக்கிற கடை எனக்கு தெரியாது. இன்றைக்கும் சேலத்தில் போய் கேட்டால் என் நண்பர்களுக்கு தெரியாதுங்கிறாங்க. ஒரு சின்ன கடை. அவரால் ஒரே நேரத்தில் என்னது பராசக்தி, அதுவும் என்ன விஜயுடைய ஜனநாயகன் ரிலீஸ்க்கு போட்டியான படம். திரு சிவகார்த்திகேயனுடைய இன்னைக்கு ரேட்டு 80லேருந்து 100 கோடியாம். அதுக்கப்புறம் டைரக்டர், மியூசிக் டைரக்டர், டெக்னீஷியன், கேமராமேன்லாம் போட்டால் 250 கோடிக்கு பட்ஜெட். அதுக்கப்புறம் தனுஷை வச்சு இட்லி கடை, அதுக்கப்புறம் சிம்பு 67ன்னு ஏதோ ஒரு படம், அதுக்கப்புறம் அதர்வா முரளி வச்சு படம்ன்றாங்க. இப்போ ஒரு ஒரு படமும் 200 கோடின்னு போட்டால் 800 கோடி. இதில் அடுத்ததாக அஜித்தோட புக் பண்ணிட்டாருங்கிறாங்க. இப்போ 1000 கோடி ரூபாய் எடுத்து எப்படி கொடுக்கறதுக்கு எங்கேருந்து வந்துச்சு? இந்த சோர்ஸை காட்டி ஆகணும். இப்போ இவங்களை கூப்பிட்டு விசாரணைக்கு தான் தடை. ஆனால் இவங்க எங்கே போயிருக்கு, என்ன இவங்க பேங்க் அக்கௌண்ட் எல்லாம் இவங்களால எடுக்க முடிஞ்சால், இல்லை ஏற்கனவே எடுத்ததில் இருந்தால் அது வந்துடும். இப்போ உதாரணமாக ஏதோ ஒரு கம்பெனியிலிருந்து நேரடியாக ஆகாஷ் பாஸ்கரனுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு எஸ்என்ஜிலையோ அதுன்னா அது மாட்டிடும். ஸோ இதெல்லாம் அடுத்த சில நாட்களில், ஏன்னா டேட்டாங்கிறது இப்போ ஒன்றும் இல்லைங்க. என் வீடியோ என்னுடைய இதில் போய் பார்த்தா 200 வீடியோ 1500 இமேஜ் சேர்ந்து கிடக்கு 2 மாதத்தில். அதை டிலீட் பண்ணணும்னா எதை டிலீட் பண்ணணும், எது வேணான்னா எனக்கு பார்க்குறதுக்கே 2 நாள் ஆகுது. அதுக்குள்ளே இன்னொரு 50 சேருது. அப்போ யாருடைய ஃபோன்லேருந்து அவங்க எடுத்திருக்காங்கன்னா வேண்டாததை நீக்கிட்டு மைன் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு டைம் வேணும். ஸோ அதிலிருந்து கண்டுபிடிச்சது தான் இந்த பெயர்கள். எனவே அதற்கு தடை கொடுக்கல. ஸோ அந்த ரெய்டு சட்டப்படி செல்லுன்ட்டாங்க. இப்போதைக்கு ஒரு மூத்த நீதிபதி கொடுத்து வந்து மூத்த வழக்கறிஞர் வந்துள்ள நிலையில் ஃபர்தராக எதுவும் பண்ணாங்க, இருக்கிறத வச்சு கண்டினியூ பண்ணுங்க உங்கள் ஆஃபீஸுக்குள்ள. சார் எவ்வளோக்கு எவ்வளோ இந்த டேட்டாவை எடுத்துட்டு போயிருக்கிற அந்த 6 கம்ப்யூட்டர், 7 4 3 2 6 மொபைல், 2 ஐபேடு, 2 லேப்டாப், இதில் இருக்கிற டேட்டாவை பார்க்கறதுக்கு எத்தனை நாள் வேணும்? இன்னொன்று டிலீட் பண்ணியிருந்தால் அதை எடுக்கணும். இது அத்தனையும் அவங்க பண்ணி எடுப்பாங்க. கண்டிப்பாக கடைசி வரைக்கும் போகும், அதில் சந்தேகமே இல்லை. இப்போ என்னன்னா, நேற்று வரைக்கும் நம்ம என்ன பண்ணோம், செந்தில் பாலாஜி தான் அந்த 10 ரூபா வாங்கினார்னு. இப்போ நேரடியாக அது துணை முதல்வருக்கும் அவருடைய வலதுகரம் சினிமா எடுக்கிறதுக்கும் போகுது, ரியல் எஸ்டேட் கம்பெனிகளுக்கு போகுது அப்படிங்கிறதுக்கு மறைமுக ஆதாரங்கள் வந்துருச்சு. இன்னும் அந்த லிங்கை நேரடியாக விசாரித்து கொடுக்கறதுக்கு கொஞ்சம் தற்காலிக தடை. இன்னும் கூட அப்பீலுக்கு போனாங்கன்னா அது ஈவன் அந்த அடுத்த மாதம் 20ஆம் தேதி வரைக்கும் லீவ் இருக்கும், அதுக்கு முன்னாடி கூட ஸ்டேயை வெக்கேட் பண்ணுறோம். நம்ம தமிழர் பணத்தை திமுக கொள்ளையடிச்சா திமுகவுடைய ஒரு அண்டா சிரிக்குதுன்னா என்ன அர்த்தம்? அதை விசாரிச்சா அதை பழி வாங்கலன்னு சொல்ல முடியாது சார். அவங்க கிட்ட டேட்டா போயிடுச்சு. இனிமே இன்னொன்று, ஆஃபீஸில் வந்து யாரோ ஒரு தனிநபர் செய்தால் ஆஃபீஸில் எப்படி விசாரிக்கலாம் சார்? எந்த கடையில் எந்த கம்பெனி 18 டிஸ்டிலரி ப்ரூவரி இருக்குது, அங்கேருந்து எவ்வளோ வருதுங்கிற அத்தனை கணக்கும் tasmac ஆஃபீஸில் தான் இருக்குது சார். 43 இது இருக்குது, godown, I mean case FIR இருக்குது. ஒரே ஒரு எஃப்ஐஆர் இந்த ஆட்சியில் 2021 அக்டோபர் தீபாவளிக்கு முன்னாடி நாள் விழுப்புரத்தில் ஜானகிபுரங்கிற ஒரு கடை, ஊரில் இருக்கிற ஒரு கடையில் பண்ணப்படுது. அந்த கடைக்கு அவரே 2 லைசன்ஸ் வச்சிருக்கார், 2 கடை ஒரு கொடவுன். அந்த கொடவுனில் அந்த கடையில் 37,500 ரூபா அன்அக்கவுண்டட் கேஷ் கணக்கிற்கு இருப்பதை விட அதிகமாக வச்சிருக்காரு. அதுக்கு அடுத்தது அந்த கொடவுனில் 7,000 பாட்டில் இருந்திருக்கு, அதனுடைய மதிப்பு 6.75 கோடி. ஸோ 2 கடைக்கு 7 லட்ச ரூபா சரக்குன்னு வச்சுக்கோங்க. மொத்தம் 4,800 கடை, ரெண்டால பிரிச்சுக்கோங்க. 2400 இன்ட்டு 7 லட்சம் போட்டால் ஒரு நாளைக்கு அவ்வளவு பில் இல்லாத சரக்கு விற்கப்படுகிறது. இதைத்தான் திரு PTR Palanivel Thiagarajan அன்றைய நிதியமைச்சர் leakages are 50% equal to 2 to 3% of state GSDPங்கிறார். தமிழக அரசின் மொத்த கொள்ளளவு, அனைத்து மக்கள் உற்பத்தி கொள்ளளவு GSDPங்கிறது 20 லட்சம் 27 லட்சம் கோடிகள். அதில் 2%ன்னு போட்டால் வருஷத்துக்கு 54,000 கோடி டாஸ்மாக்கு வராமல் தனியார் பாக்கெட்டுக்கு செல்லுகிறது அப்படின்னு PTR அவர்கள் நிதியமைச்சராக ஒரு வருஷம் இருந்த பிறகு ரெக்கார்ட் பண்ணியிருக்கார். எனவே இந்த கணக்குகள் நிச்சயமாக எடுக்கணும், இந்த பைசாக்கள் மக்கள்கிட்ட வரணும், அதை கண்டிப்பாக செய்யணும். நம்பிக்கை இருக்கான்னா எளிது அல்ல, ஆனால் ஈடி செய்யணும் சார். மடியில் கனம் இருந்தாதான் வழியில் பயம் வரும். இப்போ நான் நீங்களும் ட்ரெயினில் போகிறோம், இங்கேருந்து ஏதோ ஒரு மீட்டிங்காக அந்த இதில் ட்ரெயினில் 75 பேர் இருக்காங்க. ஒரு இதில் டிக்கெட் செக்கர் வர்றாரு, 70 பேர் காட்டுறான், 3 பேர்கிட்ட இல்லை, அவன் தான் பயப்படுவான். நம்ம 70 பேரும் காட்டுறோம். இல்லை எவனோ ஒருத்தன் டூப்ளிகேட் டிக்கெட் வாங்கியிருந்தான்னு வச்சுக்க, வேற ஒருத்தர் டிக்கெட் போனால் அவன் ப்ரூஃப் காட்டணும். இப்போ தப்பு செய்யாதவன் யாரும் நம்ம தப்புன்னு சொல்லலை. இப்போ இதைத்தான் தெளிவாக சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லிடுச்சு. நீங்கள் 41 FIR போட்டிருக்கீங்க, ஆனால் நீங்கள் 8 வருஷமாக விசாரிக்கீங்க, 2016 இப்போ இடி வந்து விசாரித்து வெளியில் போகிறத தடுத்தா, ஒரு வீடு பற்றி எரியிறப்போ அணைக்கிறதுக்கு தெரிஞ்சவன் தான் வரணும் இல்லை, ரோட்டில் போகிறவங்க கூட தண்ணியை அடிக்கலாம், அங்கே குழந்தை இருக்குது, இல்லை காஸ்ட்லியான பொருள் இருக்குன்னா வெளியில் வைக்கிறதுக்கு யார் வேணால் உதவலாம். அதனால இடியை நீங்கள் வரவேற்கணும், தடை கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டார். ஏன்னா அனைத்து தமிழர்களும் இதை வரவேற்பார்கள். ஊபிக்கள் ஒரு 4 நாளைக்கு கத்திக்கிட்டு இருக்கலாம், அவ்வளோதான்.
இதுல சினிமா துறையை நான் வந்துட்டு பெரும் பட்டாளமே வந்துட்டு சிக்கலாம் அப்படின்ற தகவலாம் பேசப்பட்டது சார். அதை எப்படி சார் பாக்குறது?
இல்லை, நிச்சயமாக இப்போ உதாரணமாக இன்னைக்கு சாராய காஸ்டில் படம் எடுத்தாங்கன்னு வருது. முன்னாடி மெத்த ஏதோ ஒன்று சொல், சூடோஃபெட்ரின் மெத்துன்னு சொல்லிட்டு திமுகவின் அயலக பிரிவின் மேற்கு மண்டல பிரிவு, சென்னை மேற்கு மாவட்ட அயலக பிரிவின் தலைவராக செயலாளராக இருந்த அன்பு தம்பி ஜாஃபர் சாதிக்கு அவரு பார்த்தா 4 படம் எடுத்தார். திரு இவரை வச்சு அமீர் சுல்தான் டைரக்டரை வச்சு 2 படம், அதுக்கப்புறம் இன்னும் 2 படம். அதில் ஒரு படத்துடைய பாட்டு ரிலீஸுக்கு திருமதி கிருத்திகா udhayanithi வந்தார். இன்னொரு படத்தை அவரை வச்சு டைரக்ட் பண்ணுறதாக இருந்தது. அவர் உள்ளே போனதுனால அது ரெட் ஜெயண்ட்டே ப்ரொடியூஸ் பண்ணி படம் இதுக்கு போச்சு. ஸோ இப்போ அந்த 4 படமும் நின்று போயிடுச்சா? கிட்டத்தட்ட அவர் கடைசியாக முடிச்சு வச்சிருந்த ஒரு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு 4 நாள் முன்னாடி தான் கைதானார். அந்த படம் வரல, இப்போ 1.5 வருஷம் ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி படங்கள் நிற்கும். என்ன ஒன்று, இந்த ஸ்டேயினால் என்ன நேத்தோ முந்தா நேத்திக்கோ கிட்டத்தட்ட திரு Aakash baskaran வீட்லேயோ இல்லை எங்கேயோ பிடிபட்ட ரெக்கார்டில் இவங்களுக்கு 30 கோடி, அவருக்கு 25 கோடி, இவருக்கு 15 கோடி கேஷாக கொடுத்த அட்வான்ஸுக்கு ரெசிப்ட் இருக்கிறது என்று செய்திகள் வந்தன. இப்போ அவங்க கிட்ட கேட்கணும். இப்போ அதற்கு இப்போ தற்காலிக தடை இருக்கிறது. இன்னைக்கு நீங்கள் அதான் திருப்பி நான் சொன்னேன், ஒரு வீட்டில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா 100 டைரி எடுத்திருக்கீங்க, புரட்டி போட்டதில் ஒரு டைரி தான் படிச்சிருக்காங்க. மீதி உள்ள டைரி கணக்குகள் அக்கௌண்ட்ஸ் புக்கெல்லாம் எடுத்திருந்தால் இவைகளெல்லாம் மைனிங் செய்யலாம். ஸோ இவை எல்லாரும், அதாவது சார் சட்டப்படி டிக்கெட்டோட போனவனை பிடிக்க மாட்டாங்க, இல்லைன்னா படம் வராது. இப்போ என்ன ஆச்சு, இவருடைய படங்கள் இறைவன் மிகப்பெரியவன்னு படம் எடுத்தார். அதில் யார், ஜாஃபர் சாதிக் தன்னுடைய சொந்த தம்பியை செகண்ட் ஹீரோவை வச்சு படம் எடுக்கிறதுக்காக படம் எடுத்தார். இறைவன் மிகப்பெரியவன், அமீர் சுல்தான் படமும் வரவில்லை, ஜாஃபர் சாதிக்குடைய பணம் முடங்கி இருக்கிறது. அதே மாதிரி தான் இங்கேயும் மாட்டோம்.